அரசராகும் யோகம் எப்படி இருக்கும் என்று நாம் ஒரு சிறப்பு பார்வையாக பார்ப்போம். ஒருவர் அரசராக வேண்டும் என்றால் உங்களுடைய சுயஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருக்க வேண்டும். அரசர் என்றால் ஆட்சி பீடம். பொதுவாக கவுன்சிலரிலிருந்து பிரசிடண்ட், எம்எல்ஏ, மந்திரி, முதலமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி என ஆட்சி பீடத்தில் அமர்வதுதான் அரசர் யோகமாகும். இந்த அரச யோகம் வேண்டுமென்றால் உங்களுடைய சுயஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருக்க வேண்டும். அது இருக்கிறதா என்று நீங்களே பரிசோதித்துக் கொள்ளலாம். அதை எப்படி தெரிந்து கொள்வது என்றால், உங்களுடைய ராசி அல்லது லக்னம், இதை முதலிடமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையும் எண்ணி அதிலிருந்து வரக்கூடிய நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இது கேந்திரஸ்தானம் எனப்படும். இந்த கேந்திரஸ்தானங்களில் அததுக்குரிய கிரகங்கள், நான்காம் இடம் என்றால் நான்குக்குரிய கிரகங்கள், லக்னம் என்றால் லக்னத்துக்குரிய கிரகங்கள், பத்தாம் இடம் என்றால் பத்துக்குரிய கிரகங்கள். இதில் ஏதாவது ஒன்றில் ஒரு கிரகம் உங்களுக்கு ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் நிச்சயம் நீங்கள் ஒரு கவுன்சிலராகக்கூடிய யோகம் இருக்கும். இந்த நான்கு இடத்தில் இரண்டு இடத்தில் கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தால் ஒரு எம்எல்ஏ, மந்திரி ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கும். இந்த கேந்திரஸ்தானமான ஒன்று, நாலு, ஏழு, பத்து ஆகிய நான்கு இடத்தில் மூன்று கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தால் முதலமைச்சராகவோ அல்லது பிரதம மந்திரியாகவோ கூட ஆகக்கூடிய யோகம் உண்டாகும். இதுவே நான்கு இடத்தில் உச்சம் பெற்றுவிட்டால் நீங்கள் மிகப்பெரிய யானியாகவும் உலக சரித்திரம் படைக்கக்கூடிய உன்னத மனிதராகவும் விளங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஆக கேந்திரஸ்தானமான நான்கு இடத்தில் கிரகங்கள் உச்சம் பெற்றால் ஆட்சி பீடத்தை அமையக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். ஒருவருக்கு மிகப்பெரிய செல்வம், அதிகாரம், தொழிலதிபராக வேண்டும் என்றாலும் கேந்திரஸ்தானங்களில் கிரகங்கள் உச்சம் பெற வேண்டும். அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் திரிகோணஸ்தானம் எனப்படும். இந்த திரிகோணஸ்தானத்தில் கிரகங்கள் ஆட்சி பெற வேண்டும். இந்த நிலை இருந்தால் நல்ல மதிப்பு மரியாதையும் உலகம் போற்றும் மாமனிதர்களாக விளங்கக்கூடிய நிலைகளும் ஏற்படும். இதைத்தான் ஒன்று வரம் வாங்கி பிறக்க வேண்டும் அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நம் முன்னோர்கள் பலரும் பல வழிகளில் சொல்லியிருக்கார்கள். யாரும் வாழும்போது தன் உடலுக்கு மட்டும் வாழாமல் தன் உள்ளத்தில் சொல்லக்கூடிய நல்ல மனசாட்சிப்படி யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் அல்லது ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும். ஆக வாழும்போது மற்றவர்களுக்காகவும் நல்ல நிலையாக நம்ம வாழ்ந்தோம் என்றால் இந்த ஜென்மத்தில் இல்லை என்றாலும் அடுத்த ஜென்மத்தில் நிச்சயமாக இந்த அமைப்போடு நாம் பிறப்போம். இந்த ஜென்மத்தில் நாம் நல்லதை விதைப்போம், அடுத்த ஜென்மத்தில் அதை அனுபவிப்போம்.